அனைவருக்கும் வணக்கம். லீகல் அப்டேட்ஸ், இன்றைய அந்த லைவ்லானுடைய 2024 அப்டேட் என்னன்னு பார்த்துருவோம். State of UP versus Nisha 2018, ஏன்னா அக்கரன்ஸ் அப்போ தான் நடந்தது. லைவ்லா 2024. இதனுடைய ஃபேக்ட் என்னவென்றால், இந்த விக்டிம் யாருன்னா நிஷா. எப்போ 2018 சம்பவம் நடக்குது. அப்போ இவள் வயசு என்னன்னா 15 இயர்ஸ் ஓல்டு கேர்ள். ஓகேவா? இவர் யாருன்னு சொன்னால் Ajay Kumar, 21 years old boy இவர் தான். இவர் யாருன்னு சொன்னால் இந்த பாதிக்கப்பட்ட இந்த நிஷாவனுடைய அக்காவனுடைய ஆஃபீஸில் ஒன்றா வேலை செய்கிறவர். அடிக்கடி வீட்டுக்கு வந்து போவார், இவங்க வீட்டுக்கு வந்து போவார். அதனால் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, இந்த 15 இயர்ஸ் ஓல்டு கேர்ள் நிஷாவை 2018 கடத்திட்டு போயிட்டு டெல்லியில் பாலியல் பலாத்காரம் செய்ததாக என்ன பண்ணாங்க, புகார் கொடுத்து எஃப்ஐஆர் வந்து இவர் மீது என்னது கிட்னாப் அண்ட் ரேப், புரியுதா? அந்த பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு எந்த நீதிமன்றம் விசாரிக்குது? Additional district judge. Judge யாருன்னு சொன்னால் கேந்திர திருப்பாதி தான் ஜட்ஜி. இது பிரேலி கோர்ட். ஓகே, இந்த நீதிமன்றத்தில் இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவர் மீது வழக்கு விசாரணை நடைபெற்றுகின்றது. அப்போ வழக்கு நடப்பது ஏற்கனவே இவர் என்ன பண்ணுறாரு, எத்தனை நாள் இருக்காருன்னா செப்டம்பர் 30லேருந்து அரெஸ்ட் பண்ணாங்களே, அதுலேருந்து 2019லேருந்து ஏப்ரல் 8, 2024 வரைக்கும் சிறையில் இருக்கிறார். இப்போ இந்த சினேரி அப்படி இருக்குது. இந்த மாதிரி இருக்கு சொல்ல நீதிமன்றத்தில் பிறகு இப்போ லேட்டஸ்டான நேற்றைய தீர்ப்பு என்னவென்று சொன்னால், எந்த additional district judge Bareilly court என்ன சொன்னாங்கன்னா, convicted a woman under section 195 of IPC. யாரு? இந்த பெண்ணை. என்ன சார் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்க, எந்த பிரிவுன்னு கேட்டால் 195 IPC என்ன சொல்லுது? Giving or fabricating false evidence, ஒரு பொய்யான சாட்சியத்தை அது என்ன பண்ண, அதை ஃபேப்ரிகேட் பண்ணி அது ஒரு சாட்சியம் நீதிமன்றத்தில் அளித்ததன் காரணமாக ஒரு தண்டனை வழங்கப்படுது இந்த பிரிவில். சரி, எதற்காக இப்போ அந்த அக்யூஸ்ட் பார்த்தீங்கன்னா அஜய்குமார் அலைஸ் ராகவ். இப்போ என்ன தண்டனை பார்த்தோம், என்ன தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா இவருக்கு, இந்த அம்மாவுக்கு, விக்டிம் கேர்ளுக்கு 4 years 6 months and 8 days, அதாவது 1653 நாட்கள் சிறைவாசம் கொடுக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, அபராதம் எவ்வளோ விதிக்கிறாங்க? Fine around ₹5,88,822 அபராதம். எதன் அடிப்படையில் இந்த தொகை நிர்ணயம் செய்யப்படுது என்று சொன்னால், based on wages set by UP government for unskilled labour. இப்போ ஸ்கில்டுன்னா ஏதாவது ஒரு தனித்துறையில் ஒரு என்ன பண்ணுவாங்க, ஸ்கில்டாக இருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறது, இப்போது கோல்ட் ஸ்மித்னா அவர் ஒரு ஸ்கில்டு ஒருத்தர், அப்புறம் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியர், அப்புறம் ஸ்கில்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஸ்கில்டானா அது வேறு. ஆனால் அன்ஸ்கில்டு ஒன்றுமே தெரியாத ஒரு லேமேனாக இருக்கிறான்னா, அவன்கிட்ட எந்த திறமை, தனித்திறமை எதுவும் இல்லாத இருக்கிறான்னா, அதனுடிக்கு அவனுக்கு வேலைக்கு எவ்வளோ தரலாம் என்று யூபி கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் இவருக்கு அபராதம் விதித்து அது யாருக்கு கூட சொல்கிறாங்க, அந்த பாதிக்க யாரே இவனை கூட சொல்கிறாங்க. என்ன சார் இவன் தான் கிட்னாப் பண்ணி ரேப் பண்ண அவனுக்கே கூட சொல்லியிருக்காங்க நீதிமன்றம். எஸ், பின்னால் கதை வரும் பாருங்க இப்போ. சரி, இந்த காம்பன்சேஷன் எதன் அடிப்படையில், எந்த பிரிவின்படி என்று சொன்னால், under section 357 CrPC 1973 order to pay compensation, BNSS 2023 395. ஓகேவா, நியூ சட்டம். சரி, இப்போ சார் என்ன சார் இவனே தான் கிட்னாப்பர் ரேப் பண்ணிடுறான், இவனுக்கு போய் அந்த அமௌண்ட்டை கொடுக்க சொல்கிறீங்க, சிறை தண்டனை இந்த மாதிரி கொடுக்க சொல்லியிருக்கீங்க, ஃபைனும் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் காரணம் என்னவென்றால், examination in chief supported the allegation made in FIR. இப்போ இந்த பெண்ணு இந்த வழக்கு சம்பந்தமாக இவர் அக்யூஸ் இல்லை, நீதிமன்றத்தில் தான் ஏடிஜே பரேலி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைகின்ற போது ஆஸ் பர் சீஃப் எக்ஸாமினேஷன் முதல் விசாரணை நீதிமன்றத்துக்கு வந்து இந்த பொண்ணு சாட்சியம் சொல்கிறார். சொல்லுகின்ற போது, ஆமாம் இவர் இந்த அஜய்குமார் என்பவன் என் வீட்டுக்கு வந்து என்னை கடத்தி சென்று டெல்லியில் வைத்து என்னை பாலியல் பலாத்காரம் செய்தார் என்று முதல் விசாரணையில் சொல்கிறார். சரி, ஓகே, முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன, கிராஸ் இருக்குதுல்ல, கிராஸ் டிஃபென்ஸ் கவுன்சில் முதல்ல பிபி எடுக்கும் போது சீப்பை சொல்லிட்டு, அடுத்து குறுக்கு விசாரணை நடைபெறுகின்ற போது said that the alleged accused had not molested or raped her and that she gave false statement on oath before the court. Statement under section 164 of CRPC 1973 under pressure from police and her mother. ஆனால் என்ன பண்ண, இங்கே மறுபடியும் என்ன பண்ண, குறுக்கு விசாரணை செய்கின்ற போது நீதிமன்றத்தில் இதே பெண் என்ன சொல்றாருன்னா, என்னை இந்த அஜய்குமார் என்பவன் என்னை மானபங்கம் படுத்தவில்லை, பாலியல் பலாத்காரம் செய்யவில்லை, என்னுடைய அதாவது காவல்துறை மற்றும் என்னுடைய அம்மாவனுடைய அந்த வற்புறுத்தலின் பேருதான் நான் அவ்வாறு சொன்னேன். எப்போ இந்த 164 ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, 164 யாரோ பிஃபோர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னால கொண்டு போய், ஏன்னா 15 இயர்ஸ் ஓல்டு இல்லை, அதனால என்ன பண்ணாங்க, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கொண்டு போயிட்டு 164 CrPC 1973 படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததில்ல. அந்த வாக்கு மூலமானது போலீஸ் சொல்லியும் என் அம்மா சொல்லி தான் கொடுத்தேன், இவன் என்ன ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லிடுது. அப்போதான் நீதிமன்றம் பார்த்த பிறகு இந்த நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பு வழங்குகிறது. என்னவென்று தீர்ப்பு வழங்குகிறது என்று சொன்னால், terming incident to be very serious situations for entire society, provision specifically enacted for protection of women were grossly misused by using police and court as medium for achieving an illegal objective. Illegal objective. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இது இந்த சுச்சுவேஷன் பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு நிலைமையாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சட்டங்கள் எல்லாம் எதற்காக வந்திருக்கிறது சொன்னால், இந்த பெண்களை பாதுகாப்பதற்காக வந்திருக்கிற சட்டம். ஆனால் இப்போ அந்த பெண்ணே அதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தன்னுடைய ஆப்ஜெக்ட், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த சட்டத்தை தங்களுக்கு அதை தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதனால் இது என்ன சொல்றாங்க, very serious situation for society, இந்த சமுதாயத்துக்கே மிகப்பெரிய ஒரு கேடாக அமைந்துவிடும். எனவே என்ன சொல்றாங்க, அதனால் தான் என்ன பண்றாங்க, சொன்னீங்கல்ல சார், இவங்க ஏன் சார் தண்டனை கொடுத்தாங்க, 4 வருஷம் இந்த டேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ஃபைன் போட்டாங்க, இதனால தான் இவ்வாறு இந்த சமுதாயம் வெரி சீரியஸ் சுச்சுவேஷன். இதை வந்து மீண்டும் மீண்டும் ஆண்கள் மீது இவ்வாறு பொய்யான வழக்கு கொடுத்து தண்டிக்கப்படக்கூடாது, இது சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கக்கூடாது. அதே போன்று இந்த பெண் மாதிரி வேறு யாரும் இதை அதாவது மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது என்று கூறி இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. இப்போ இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இந்த தண்டனை கொடுத்தாங்கல்ல, எந்த டேஸு 1653 நாளும், அதே மாதிரி அபராத தொகை 5,88,822 ரூபாய். அந்த நாள் வந்து இவர் ஏற்கனவே உள்ள இருந்த நாள், அதனால அவர் இருந்த நாளே நீ இருக்க வேண்டும் என்றும் அந்த பணம் வந்து இவருக்கு போய் சேர வேண்டும் உத்தரவிட்டாங்கல்ல. இப்போ இந்த பெண் யாரு, நிஷா என்பவள் தன்னை இந்த அஜய்குமார் என்பவர் கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம் செய்த என்று புகார் கொடுத்து, பிறகு என்ன சொல்றாரு, அது பொய்யான புகார், 164 சொல்றது பொய் என்று கிராஸ் சொன்னதன் விளைவாக என்ன பண்றாங்க, இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நீதிமன்றத்தில் மேக்ஸிமம் என்ன பண்ணாங்க, இவர் அக்விட் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான், கேஸ் முடிஞ்சிடும். ஆனால் இந்த வழக்கில் இவன் எவ்வளவு நாள் சிறையில் இருந்தானோ, எவ்வளோ அந்த 1653 நாளும், அதே போல 5,88,822 ரூபாய் அந்த பணமும் இந்த இவனுக்கு நஷ்டஈடு கொடுத்தது என்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்கல்ல, இது உண்மையிலேயே என்ன என்றால் இந்த மாதிரி, அதாவது இப்போ உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, ஏதாவது பழி வாங்க வேண்டும் என்றத்தோடு பொய் புகார் கொடுப்பவர்களுக்கும் இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். ஏனென்றால் முதன் முதலாக என்னை பொறுத்தவரையும் இதுதானே இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பெண் பொய் புகார் கொடுத்து அதற்கு சிறை தண்டனையும் அபராதம் விதித்த வழக்காக இருக்கின்றது. இது இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த வழக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்று கூறி அடுத்த ஒரு லீகல் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.